உலக அரசியலில் தன் சுயநலத்துக்காக முடிவுகளை எடுத்து வருபவர் அமெரிக்க அதிபர் டொனால்டு trump. இந்தியாவுக்கு எதிராக வரியை விதித்து இந்தியாவை கடுமையாக சாடினார். இந்த நிலையில் இந்தியாவின் ஒவ்வொரு மூமெண்டை பார்த்து கீழே இறங்கி வர தொடங்கி இருக்கிறார். தனது நிலைப்பாட்டை தளர்த்தி தற்போது மீண்டும் நட்பு கை நீட்டும் சூழ்நிலையில் வந்து நிற்கிறார். ஒரு காலத்தில் இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு அதிக வரி விதித்து இந்திய அமெரிக்க உறவுக்கு சூடு வைத்த trump இன்று அதே இந்தியாவை பாராட்டி மோடிக்கு புகழாரம் சூட்டும் நிலைக்கு வந்திருக்கிறார். trump by அமெரிக்கன் என்ற கோஷத்துடன் இந்தியாவுக்கு அதிக வரி விதித்தார். india நம்மை சுரண்டுகிறது என்ற குற்றச்சாட்டை பலமுறை உலக அரங்கில் ஒலித்தார். இதனால் இந்திய america உறவு திடீரென பனிப்பாறை போல் உறைந்து விட்டது. ட்ரம்பின் வரிக்கு india நேரடியாக எந்தவொரு பதிலையும் தரவில்லை என்றாலும் மறைமுகமாக பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. ஏற்கனவே பிரிக்ஸ் கூட்டணி நாடுகள் உடனான அமெரிக்க வர்த்தகம் முன்னூற்று தொன்னூற்று ஒன்பது டாலர் பில்லியனை தாண்டிவிட்டது. இந்த பிரிக்ஸ் அமைப்பையும் trump கடுமையாக எதிர்த்து வந்தார். ஆனால் அதை தாண்டி வர்த்தகத்தை india அதிகரித்துள்ளது. மேலும் இந்த அமைப்பின் நியூ டெவலப்மெண்ட் வங்கியிலிருந்து எரிசக்தி மற்றும் மெட்ரோ திட்டங்களுக்கான கடனையும் பெறும் நடவடிக்கையை india ஆரம்பித்துள்ளது. இந்தியாவின் பொருளாதாரமும் சர்வதேச செல்வாக்கும் புதிய பாதையில் சென்றதால் அமெரிக்காவே அதிர்ச்சியடைந்தது. india என்பது கனடா, மெக்சிகோ போல முழுக்க முழுக்க அமெரிக்க வர்த்தகத்தை சார்ந்திருக்கும் நாடு இல்லை. நூறு கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகையை கொண்ட அணுசக்தி கொண்ட நாடு என்பதை trump தரப்பு மறந்து விடுகிறது. அமெரிக்காவிற்குள்ளேயே இந்தியாவை இழப்பது அமெரிக்காவுக்கு எந்த அளவுக்கு ஆபத்து என்பதை பல்வேறு தரப்பினரும் விளக்கி வருகிறார்கள். ட்ரம்பின் சொந்த கட்சியிலேயே அவரது முடிவுகளுக்கு எதிர்ப்பு எழுந்தது. இதன் மூலம் இந்தியாவை புறக்கணிப்பது அமெரிக்காவுக்கே பாதகம்தான் என்பதையும் ட்ரம்பும் அவரது அணியும் உணர வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. காலம் கடந்து செல்ல trump தனது நிலைப்பாட்டை மெதுவாக மாற்றத் தொடங்கினார். முதலில் தனது ட்ரூத் சோசியல் தளத்தில் india, ரஷ்யா, சீனா ஆகியவை நெருங்கிவிட்டதாகவும் இந்த கூட்டணி அமெரிக்காவுக்கு சவாலாக இருப்பதாகவும் பதிவு செய்தார். பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் மோடி ஒரு சிறந்த பிரதமர், அவருடன் நல்ல நண்பனாக இருப்பேன் என்றும் கூறினார். மேலும் இந்தியா america உறவு வலிமையானது, யாரும் கவலைப்பட தேவையில்லை என்றும் வலியுறுத்தினார். அதிபரின் பாராட்டுக்கு பிரதமர் மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் நிதானமான பதிலை அளித்தார். இந்தியா america உறவு எப்போதும் நேர்மையானதும் தொலைநோக்கு பார்வையுடனும் அமைந்திருக்கிறது என்று குறிப்பிட்டார். மோடியின் இந்த நடை நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றும் வழக்கமான அவரது அரசியல் பாணியை வெளிப்படுத்தியது.
தற்போது அமெரிக்காவின் மூத்த தலைவர்களும் இந்தியாவை நோக்கி நேர்மறையான கருத்துக்களை வெளியிடத் தொடங்கியுள்ளனர். டிரம்பும் அவரது பரிவாரமும் இந்தியாவை நோக்கி வெள்ளைக்கொடியை உயர்த்தி நிற்கிறார்கள். இதற்கிடையே அமெரிக்க கருவூலத்துறை அமைச்சர் ScottBessent சில முக்கிய கருத்துக்களை கூறியிருக்கிறார். உலக நாடுகள் மீது விதிக்கப்பட்ட வரிகளில் சுமார் ஐம்பது சதவீதத்தை திருப்பித் தரும் சூழலுக்கு america தள்ளப்படலாம் என தெரிவித்தார். அதாவது america SupremeCourt இல் வரிகள் தொடர்பான வழக்கு நடக்கும் சூழலில் அதில் பாதகமான தீர்ப்பு வந்தால் america வரிகளை ரீஃபண்ட் செய்ய வேண்டியிருக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டார். வரி விவகாரத்தில் பல மாற்று வழிகள் இருப்பதாக குறிப்பிட்ட பெசன்ட், இருப்பினும் SupremeCourt எதிரான தீர்ப்பை கொடுத்தால் அது டிரம்பின் பேச்சுவார்த்தை நிலையை பலவீனப்படுத்தும் என்றும் குறிப்பிட்டார். அதாவது வரிகளை கொண்டு வரி வேறு வழிகள் இருந்தாலும் நீதிமன்ற உத்தரவு டிரம்பிற்கு பின்னடைவை தரும் என்றார்.